கீழே இறங்கு, இறங்கு கீழே.
அந்த
ஆமாடி, ஆ.
அந்த வெள்ளாட்டை பிடிக்கிறது.
போட்டோ எடுக்கணும்.
என்ன நடம் பண்ணுது மரியாதை. இப்போ அடுத்த குட்டுலு
அம்பா.
இப்போ தள்ளி விட்டு தின்ட்டு வரும் தாம்பட்டைங்க.
சரி, என்ன இருக்கு? உப்பு சுவைக்காக நோண்டிக்கிட்டு கழிக்காது.
அது எப்படி வருது? ஒரு காலை கூட கீழே வைக்காம ரெண்டு காலில் கோல் படுத்த ஆடு. அங்கேருந்து ரெண்டு கால்லேயே நடந்து வருது அவர்கிட்ட இருந்து. அங்கே
போச்சு, பையெல்லாம் பிடிச்சி திங்க போகுதுப்பா.
எத்தை இந்த குட்டினால தான் கெட்டு போச்சு இந்த நாடு.
அந்த ஒரு ஒட்டுறது என்னமோ கொண்டாந்து போகுது இந்த மாதிரி.
உட்காருது அப்பா கிட்ட போய்.
அது பிடிங்கி திங்க போகுதுப்பா. காலை போட்டு நம்மகிட்ட
ஐயா புடுங்கி தின்னுட்டு போயிரும்ல.
அப்புறம் பெருசா பிரிச்சா மாதிரி என்ன ஆகணுமா? பிடிங்கி திண்டு போயிடும் அம்பிட்டைங்க. தின்னு போச்சு, எல்லாத்தையும் தின்னு முடிச்சு போ.
அங்கே குட்டுல என்ன பாடுபடுத்துது
அமுக்கிடுச்சு.
இப்போ அங்கிட்டு இன்னும் பிரிக்கலைன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆ, போ. போச்சு.
இப்போ அங்கே
அங்கே வருது.
என்னடா ஒருத்தலும் கொடுக்க மாட்டேங்கிறா. இங்கே ஒரு பைக்குள்ள மண்டே வர்றது.
நீ ஆயாகிட்ட ஓடிப்போ.
ஏன்னா
ஆ.
என் வீட்டு சாவலை கொத்தி போட்டு நீ திங்கணுமா? நீ அக்கறையா திங்க.
சின்ன பிள்ளை ஒன்னே கூப்பிடலாமா? பா போ.
இப்போ அமுக்க போகுது.
அவ போயிட்டா அவ பின்னாடி ஓட முடியாது. ஆகுது. ஏ வருது அப்படியே தான்.